மனிதர்களின் வழிபாட்டு முறைகள் ஒவ்வொன்றும் மாறுபட்டிருப்பது வழக்கமே. மனிதர்களின் வழிபாட்டு வரலாற்றை கூர்ந்து கவனித்தால் மனிதர்கள் இயற்கை, கல், மனித உடல் உறுப்புகள் என பல வடிவிலும் இறைவனை வணங்கி வருகிறார்கள். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் சித்தூர் மாவட்டத்தில் ஏர்போடு மண்டலத்தில் அமைந்திருக்கும் குடிமல்லம் எனும் ஊர் திருப்பதி நகருக்கு அருகில் இருக்கும் சிவன் கோயில் புகழ் பெற்றது. இந்த கோயிலில் லிங்கம் ஆணுறுப்பு வடிவில் இருப்பதாக அறியப்படுகிறது. இங்கு வழிபாடுகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுதான் அனுமதிக்கப்படுகிறது. குடிமல்லம் கிராமத்தில் இருக்கும் கோயிலில் ஆணின் பிறப்புறுப்பு வடிவத்தில் 7 அடி உயரத்தில் தலையில் தலைப்பாகையும் இடுப்பில் வேட்டியும் கட்டியிருப்பது போல சிவனின் உருவம் செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்து புராணங்களில் யக்ஷன் என்றழைக்கப்படும் உயர குறைவான ஒருவரின் தோளில் நிற்பது போல இருக்கிறது அந்த சிலை. இந்த கோயிலை பரசுராமேஸ்வர சுவாமி கோயில் எனவும் கூறுகிறார்கள். இந்த கோயில் கிறிஸ்துவுக்கு பின் 2வது அல்லது 3வது நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என இந்தியாவின் தொல்பொருள் துறை கூறுகிறது. திருப்பதிக்கு அருகில் குடிமல்லம் அமைந்திருப்பதால் இந்த கோயில் போதிய கவனத்தை பெறவில்லை என சிலர் கூறுகிறார்கள்.